إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹ் முஸ்லிமின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 4782வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து இந்த ஹதீஸ் நம்பகமானதா? ஒரு சிலர் இதனை பலவீனம் என கூறுகின்றார்கள். இரண்டு விடயங்களை விட்டுச் செல்லுகின்றேன். அதிலே ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று அஹ்லுல் பைத் எனப்படக்கூடிய எனது குடும்பத்தினர் என நபி அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருந்தாலும் இது பலவீனம் என கூறுவது சரியானதா அல்லது இதன் உண்மை நிலைமை என்ன என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்திற்கும் உலகிலுள்ள ஏனைய அத்தனை கொள்கைகளுக்கும் இடையிலான முக்கிய வேறுபாடு, இஸ்லாம் என்பது ஏழு வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்ற அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட கொள்கையாகும். உலகிலுள்ள ஏனைய அத்தனை கொள்கைகளும் ஒன்றோ மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அல்லது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட வேதத்திலே மனித கருத்துக்களும் புகுத்தப்பட்டவை. இதுதான் சுருக்கம். இறுதி வேதமாகிய அல் குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னாவும் இது அல்லாஹ்வின் நேரடி கண்காணிப்பின் கீழ் பாதுகாக்கப்பட்ட நேர்வழியாகும். இவ்வாறு வஹியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்பதை கூறுகின்ற நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட செய்திகள். குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என அதிகமானவர்கள் கூறினாலும் அவர்கள் கூறுகின்ற சரியான அந்த கருத்திற்கு உண்மையான ஹதீஸின் ஆதாரம் எது என்பதில் அவர்களில் பெரும்பாலானவர்கள் கூட அறிய மாட்டார்கள். எனவேதான் முஸ்தத்ரக் ஹாக்கிம் போன்ற நூல்களிலே இரண்டை விட்டுச் செல்லுகின்றேன். ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று எனது ஸுன்னா என்று கூறுகின்ற செய்திகள். இவை அனைத்துமே பலவீனமானவையாகும். இந்த இரண்டும் மறுமை நாள் வரைக்கும் பிரிய மாட்டாது என்று மேலதிக ஒரு வார்த்தை இது போன்ற செய்திகளிலே காணப்படுகின்றன. இவை அனைத்தும் பலவீனமானவையாகும். அப்படி என்றால் வஹியை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்று நபி அவர்கள் கூறவில்லையா என கேட்டால் நிச்சயமாக கூறினார்கள்.
சஹீஹான ஹதீஸ் காணப்படுகின்றது. அதுதான் சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்ற இந்த ஹதீஸ் ஆகும். 44வது பாடத்தின் 4வது தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே 4782 என இலக்கமிடப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூல நூலாகிய அரபு மூல நூலிலே 2408 என்பது எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே இருக்கின்ற இலக்கமாகும். அல்லாஹுடைய இரண்டு கனதியான பெருமதியான விடயங்களை விட்டு செல்லுகின்றேன். அதில் ஒன்று முதன்மையானது அல்லாஹுடைய வேதம் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹுடைய வேதம் என்ற வார்த்தையை குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் குறிக்கக்கூடியதாக நபி அவர்கள் பயன்படுத்தியதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரி முதற்கொண்டு ஹதீஸ்களிலே இருக்கின்றன. அதே நேரத்தில் இங்கு இந்த ஹதீஸிலே இரண்டாவது விடயமாக நபி அவர்கள் கூறுகின்ற எனது குடும்பத்தினர் என்பது மார்க்கத்திலே அவர்களை பின்பற்றும்படி கூறவில்லை என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனது குடும்பத்தினர் விடயத்தில் உங்களுக்கு அல்லாஹ்வை நினைவுபடுத்துகின்றேன் என்றுதான் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அவர்களுடைய உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்பது கூறப்படுகின்றதே ஒழிய மார்க்க விடயத்தில் நபியின் குடும்பத்தினரை பின்பற்ற வேண்டும் என குறிப்பாக ஷியாக்கள் கூறுவது முற்றிலும் வழிகேடாகும். ஒட்டுமொத்தத்தில் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்ற இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாகும். இமாம் முஸ்லிம் அவர்கள் ஜுஹைர் பின் ஹர்ப் என்பவரிடமிருந்தும் ஷுஜா பின் மஹ்லத் என்ற இருவரிடமிருந்து இதனை அறிவிக்கின்றார்கள். இரண்டாம் அவர் ஒரே ஒரு செய்தியை நபி தோழரின் கூற்றை நபியின் கூற்றாக சொன்னதன் காரணமாக இமாம் உகைலி இந்த ஷுஜா பின் மஹ்லத் என்பவர் பலவீனமானவர் என கூறியிருக்கின்றார். உண்மை அப்படி கிடையாது. ஒரே ஒரு செய்தியிலே இவர் தவறிழைத்திருக்கின்றார். சரி, அவர் பலவீனம் என ஏற்றுக்கொண்டால் கூட அவர் அவசியம் கிடையாது என கூறும் விதத்திலே ஜுஹைர் பின் ஹர்ப் என்பவரும் இதே அறிவிப்பை இவருக்கு பகரமாக செய்திருக்கின்றார். எனவே ஒட்டுமொத்தத்தில் அல்லாஹுடைய வேதத்தை பின்பற்ற வேண்டும் என நபி அவர்கள் கூறுகின்ற சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் 100% உறுதியானது. இது பலவீனம் என்பதற்கு எந்த சான்றும் கிடையாது. இதனை தாண்டியும் எவராவது பலவீனம் என இதனை கூறினால் அதற்குரிய சான்றை அவர்கள் முன்வைக்க வேண்டும். நாம் அறிந்த வரையில் அப்படி கிடையாது. எனவே அல்லாஹுடைய வேதம் என்ற குர்ஆன் சஹீஹான ஹதீஸை மட்டும்தான் இஸ்லாத்தின் மூலாதாரமாக பின்பற்ற வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் சஹீஹானது என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது.